வணக்கம் எனது பெயர் திலகவதி சோழன் உலக சாதனை நிறுவனம் கோவை மாவட்ட பொதுச் இன்று இன்றைய நாளில் ரூபி மெட்ரிகுலேஷன் பள்ளி பள்ளியில் அதிக மாணவ முப்பத்தி எட்டு மாணவர்கள் ஒன்றிணைந்து ஒரு மணி நேரத்தில் அதிகமாக திருக்குறளை எழுதி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர் இதற்காக பயிற்சி கொடுத்தவர்கள் திருமதி தீபா அவர்கள் கீர்த்தி பைனான்ஸ் அகாடமி அவர்கள் அவர்கள் ஒரு ஒரு மாதமாக ஒரு மாத காலமாக பனையோலையில் திருக்குறளை எழுதி இந்த சாதனையை படைத்துள்ளனர் இதனை உலக சா சோழன் உலக சாதனை நிறுவனம் அங்கீகரிப்பதில் மிகவும் பெருமை பெரு பெருமைப்பட்டுள்ளது வணக்கம் என் பெயர் தீபா கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகடமியில் நிறுவனர் முப்பத்தி எட்டு குழந்தைகள் இணைந்து பனை ஓலையில் அதிகபட்ச திருக்குறள்களை எழுதி இன்று சோழம் புக் ஆஃப் ரெக்கார்டில் உலக சாதனை படைத்துள்ளோம் தமிழையும் தமிழ் பெருமையும் திருக்குறள் பெருமையும் மேம்படுத்த நோக்கத்தில் இந்த சாதனை நாங்கள் நிகழ்த்தியுள்ளோம் கடந்த ஒரு கால மாதமாக குழந்தைகளுக்கு கடின பயிற்சிகளை கொடுத்து ஓலையில் எழுத வைத்து தமிழின் பெருமைகளையும் திருக்குறள் பெருமைகளையும் நாங்கள் எப்படி இருக்கணும் இம்ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு டீச் பண்ணியிருந்தோம் அஹ் இதுல வந்து பொதுச் செயலாளர் திலகவதி மேம் அவர்களுக்கும் தலைமை குழு உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் சார் அவர்களுக்கும் இந்த நிகழ்வை நடத்தி கொடுத்ததுக்கு நன்றி திரு முனைவர் முனைவர் சோழன் ரெக்கார்ட் நிமலன் நீலமேகன் நிமலன் ஐயா அவர்களுக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றியையும் தெரிவிக்கிறேன் வணக்கம் என் பேர் தக்ஷிகாவி கடந்த அஞ்சு வருஷமா நான் கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமில படிச்சு பயிற்சி எடுத்துட்டு இருக்கேன் இன்னைக்கு நாங்கள் வந்து முப்பத்தெட்டு ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்து ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரலையும் ஓலைச்சுவில் எழுதி சாதனை பண்ணோம் ஒரு மணிக்கூரில் நாங்கள் ஒரு மாசமா பயிற்சி எடுத்துட்டு இருக்கோம் தீபா மேம் தான் எங்களுக்கு வந்து நல்ல பயிற்சி நல்ல ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க சோழன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்க்கும் தீபா மேம்கும் நாங்கள் தேங்க்ஸோள்ளு தாத்தா ஒரு ஓலைச்சுவடைய ஒரு பரன் நிறைய வச்சுருந்தோம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் எங்கள் இருந்து தஞ்சாவூர் அந்த நிறையா வெளியிலேருந்து வந்து அந்த ஓலை சுவடியெல்லாம் எடுத்துகிட்டு போன போயிட்டாங்க எங்களுக்கு தெரிய தெரிஞ்சால் கொடுத்துட்டோம் அது நிறையா தரையாக அடிச்சு போகு அப்படின்னு ஒரு ரெண்டு சுவடி மாத்திரம் நாங்கள் வச்சுட்டோம் அது எங்களுடைய மருத்துவத்துக்காக குழந்தை மருத்துவத்துக்கு எங்களுடைய தாத்தா பாட்டி அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க அந்த ஓலைச்சுவடியில் ஒவ்வொரு இதுவும் இருக்கும் அந்த காலத்தில் இது இப்பொழுது கம்ப்யூட்டர் எப்படி இருக்குதோ அது மாதிரி அந்த காலத்தில் அது கம்ப்யூட்ரு ஓலைச்சுவடி நான் இது பார்த்தேன்னு சொன்னால் கம்ப்யூட்ரு மாதிரி அங்கே எங்களுக்கு இது நாங்கள் அந்த எந்திரமெல்லாம் எழுதுவோம் அதை பார்த்துட்டு இதில் காப்பர் பிளேட்டில் எழுதி குழந்தைகளுக்கு எந்திரம் கட்டுவோம் இந்த பள்ளியினுடைய காலர் தற்போது ஜோதியினுடைய தாத்தா பெரியதனக்காரர் முத்துசார் கண்ணம்பாளையம் கண்ணம்பாளையம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் சூலூர் ஏரோட்டரும் பக்கத்தில் இருக்கு அவங்க தான் அந்த கிராமத்தில் அவங்க பெரியதனக்காரராக இருந்தாங்க சுற்றி வர கிராமத்துக்கு அந்த ஓலச்சுவடியை பார்த்து வைத்தியம் பண்ணிட்டு இருந்தோம் இப்படிப்பட்ட பாரம்பரியத்தோட இந்த பள்ளியில இங்க வந்து திருக்குறள் நடத்துற இந்த வகுப்புக்கு நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறது எங்களுடைய பள்ளியின் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக்கொள்ற மிகவும் ரொம்ப மகிழ்ச்சி பரம்பரைக்கு இந்த செய்தி போறது இந்த வளர்ச்சி ஓலைச்சுவடியினுடைய திருக்குறள் வளர்ச்சி அருமையான நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்கள்